அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள என் இனிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் மக்களுக்கு தேவையான செய்திகளை தினமும் ஒரு செய்தி என்று கூறி வருகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கணும்னா, கடன் ஒரு அமானிதம் என்ற தலைப்பின் கீழே சின்ன செய்தியை பார்ப்போம். பொதுவாக நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம கடன் வாங்குவது இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. நம்ம வியாபாரம் செய்கிறோம், நம்ம ஒரு வேலை பார்க்குறோம். இப்படி ஒரு சூழ்நிலையில் நமக்கு பணம் வந்து சில சமயங்களில் பற்றாக்குறை ஆகிறதுனால கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்போ கடன் வாங்கத்தான் வேணும். கடன் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் வாங்குவதற்கு தடை இல்லை. நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஆனால் அது மீறி கடன் வாங்கினோம்னா அந்த கடனை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இந்த கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் சொல்றாங்க, கடன் ஒரு அமானிதம் சொல்றாங்க. அமானிதத்தை அதற்குரியவர்களிடம் அதற்கான கண்டிப்பான நேரத்துல ஒப்படைச்சு விடணும். இப்போ கடன் வாங்கணும், கடன் வாங்கினா அதை கரெக்டாக ஒப்படைக்கணும் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப நம்ம இப்ப என்ன அப்படியா இருக்கிறோம்? அப்படி இருக்கிறது இல்லை. கடன் வந்து வாங்கிடுறோம், ஆனா கடன் வாங்காதவர்களை போல நம்ம நடந்து கொள்கிறோம். நமக்கு எப்ப கடனை அடைப்பதற்குள்ள பொருளாதாரம் வந்து விடுகிறதோ அப்ப கடனை அடைக்காம நம்மளோட சொந்த தேவைகளை நிறைவேற்ற கொள்ளவர்களா இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருப்பதற்கு இஸ்லாமிய மார்க்கத்துல இப்ப நல்ல தடை இருக்குது. அல்லாஹ் குரான்ல அன்னிசா 58 வசனத்தை என்ன சொல்றான்னா, அமானிதங்கள் அவர்களுடையதை ஒப்படைச்சிருங்க, நீங்கள் மக்கள் மத்தியில தீர்ப்பளிக்கும் போது நீதியாக தீர்ப்பளிங்கன்றான். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம வந்து கடன் ஒரு அமானிதமா பார்த்து எப்ப எல்லாம் கடனுக்கு அடைப்பதற்குரிய பொருளாதாரம் நம்மளுக்கு கூட வந்து விடுகிறதோ அப்ப எல்லாம் கடனை மட்டும்தான் முதல்ல ப்ரியாரிட்டி கொடுத்து ஃபர்ஸ்டா முன்னுரிமை கொடுத்து அடைக்க வேணும். ஆனா நம்ம இப்படி செய்யறது இல்லை. கடன் வாங்கி கொள்றோம். கடன் வாங்குறவன் பார்க்கும் நிலையில நம்ம ஆடம்பரமா வாழ்ற மக்களா இருக்கிறோம். அப்படி வாழ்றது இஸ்லாமிய அடிப்படையில பெரிய தப்புங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, நயவஞ்சகர்கள் அடையாளம் மூன்று சொல்றாங்க. அது என்னன்னா, உரைத்தால் பொய் உரைப்பான், வாக்குறுதி செய்தால் மாறு செய்வான், நம்பினால் துரோகம் இழைப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணும் நயவஞ்சகர்கள் அடையாளமா சொல்லுது. நயவஞ்சகர்களுக்கு நரகத்தின் அடித்தட்டு, இல்ல நரகத்தின் அடித்தட்டுல எல்லாம் வந்து நம்மளை போட்டுருவான். இப்போ இது எப்படி நான் கடனோட பொருத்தி பார்க்கறது? நம்ம கடன் வாங்குறோம், நம்ம தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறோம். ஆனா அதை நம்ம திருப்பி நமக்கு பொருளாதாரம் வர்றப்ப நம்மளுடைய சொந்த தேவைகளையே பார்க்கிறோமே ஒழிய, ஆடம்பர தேவைகளை பார்க்கிறோமே ஒழிய, நம்ம அந்த கடனை அடைப்பதற்கான முன்னுரிமையில் எடுப்பதில்லை. ஆகவே நம்ம நயவஞ்சகர்களுடைய ஆகாம இருக்கிறதுக்கும் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிப்படி கடன் எப்ப வருதோ அப்ப அடைச்சிடணும். நபிகள் நாயகம் எப்படி காட்டி தந்திருக்காங்க என்று பார்க்கணுமா இல்லையா?
அபுத்தர் அலில்லாஹ் அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்க, புகாரில 2538 ஹதீஸா பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்குது. நபிகள் நாயகத்தோடு நான் இருந்தேன். அப்ப உஹுது மலையை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த மலை அளவு தங்கமா மாற்றப்பட்டு என்னிடம் கொடுத்தாலும் 3 நாட்களுக்கு மேல அதை நான் வச்சிருக்க மாட்டேன். எதை தவிர கடனா நான் வாங்கியிருக்கேன்ல, அதை கொடுக்கிறவங்களுக்கு எடுத்து வைத்தது போக. அப்புறம் இப்ப இது பார்க்கணும், நபிகள் நாயகம் சிறப்பு சட்டம். நபிகள் நாயகம் வந்து வாரிசு, நபிகள் நாயகம் சொத்துக்கு யாரு வாரிசு இல்லைல, அதனால அதை தர்மம் செய்து விடவாகவும், எதை தவிர தர்மம் செய்து விடவும் சொல்றாங்க, கடனா பெற்றதை தவிர மற்றது எல்லாம் தர்மம் செய்து விடவா பேசுறாங்க, சொல்றாங்க. அப்ப இந்த கடன் வந்து நம்ம கண்டிப்பா அடைச்சிடணும். இன்னொன்னு சொல்ல போனா இந்த பாகப்பிரிவினை சட்டத்துல அல்லாஹ் வந்து பாகப்பிரிவினை சொல்வதற்கு முன்னாடி என்ன சொல்றான்னா, கடனாளிகளுக்கு கடனை முதல் அடைச்சிட்டு தான் நம்ம பாகப்பிரிவினை செய்யணும்னு சொல்றாங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த சூழ்நிலையிலும் கடனோடு மரணிக்கக்கூடியவனும் ஆகக்கூடாது. கடன் பட்டவன் நம்ம பார்த்து, நம்ம செலவை பார்த்து குமரி உருளா ஆகக்கூடாது. கடனை நம்ம கடனை அடைப்பதற்குள்ள பொருளாதாரம் நம்மிடம் வந்த உடனே முதல்ல கடன் அடைக்கிற வேலையை தான் பார்க்கணும் என்று கூறி, கடன் இல்லா மக்களாக மரணிக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாட்களில் கடனை பத்தி நிறைய பார்ப்போம்.